வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக் ஒரு நீர் உருண்டை உருட்டை போகிறேன். தஞ்சாவூர் நீர் உருண்டை. இது பொசு பொசுன்னு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இந்த பாருங்க, இட்லி கரைக்கையில் நீங்கள் கொஞ்சம் அரிசி ஊற போட்டு அரைச்சி அள்ளி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நான் ஒரு கால் படி அரிசி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். நான் இட்லி மாவு அரைக்கிறப்ப சேர்த்து அரைச்சேன் இதை கொஞ்சம் போட்டு. நீங்கள் அப்படி இல்லை, அதனால நல்லா கட்டியாக இருக்கு பாருங்க, இவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. நீங்கள் இப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். அப்போ வந்து நல்லா அடுப்பில் வச்சு கிண்டிக்குங்க. தாளித்து கொட்டுறப்ப ரெண்டு கிண்டு சேர்த்து கிண்டிக்கிட்டால் சரியாயிடும். கடாய் போட்டிருக்கேன், எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும் இப்போ மாவு வதக்கிறதுனால, இல்லைன்னா ஒட்டிங்க எண்ணெய் சட்டியில். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, இப்போ ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன்.
அந்த முட்டை
அப்படியே வறுக்கையிலே வாசனை கும்மு கும்முன்னு இருக்கு. இப்போ இதில் காரத்துக்காக ஒரு 4 காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். தேங்காய் இதில் கருவேப்பிலை போடுறேன். இப்போ இதில் ஒரு முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மரவை. இது இதில் கட்டு பெருங்காயம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன்.
கட்டி பெருங்காயம். பவுடர் இருந்தால் பவுடர் போட்டுக்கலாம்.
பவுடர் போட்டு, பவுடர் இருந்தால் பவுடர் போட்டுக்கலாம். பவுடர் காலி ஆகிட்டு அதனால தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், எடுக்க முடியல. இப்போ இதில் மாவு கொட்டி கிண்டிக்கிறோம். இப்போ ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கங்க. தண்ணியாக இதுக்கு மாவு கட்டியாக அரைச்சிருக்கேன் நான். நீங்கள் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா ரெண்டு தடவை செத்த கொஞ்சம் 2 நிமிஷம் கூட வதக்கினா போதும். இதே வதக்க தான், தனியாலாம் ஒன்றும் கிடையாது. இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டினீங்கன்னா கட்டி இதாகிடும், கட்டியாகிடும். சாப்பிட்லாம், சாயந்தரம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சும்மாவும் சொல்லிட்டு. இதில் அவ்வளவு தாளிப்பெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால தொட்டுக்கெல்லாம் தேவையில்லை. இப்போ மாவு நல்லா வதங்கிட்டு கட்டியாக போயிட்டு இதோட இறக்கி வச்சு உருட்டி வைக்க வேண்டியதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். மாவு நல்லா வதங்கி பந்து மாரி போயிட்டு இந்த பாருங்க ஆறி போயிருக்கு. இப்போ இதை உருட்ட வேண்டியது தான். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்காக சின்ன சின்னதாக உருட்டுறேன். பெருசு பெருசாக தான் உருட்டுவோம் நீர் உருண்டை. பேர பிள்ளையெல்லாம் வந்திருக்குங்க, அதுக்காக சின்ன சின்னதாக கொடுக்கலான்னு சின்ன சின்னதாக உருட்டுறேன். உருட்டி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு.
நல்லா வெந்து போயிட்டு பாருங்க. இந்த பளபளன்றதுனா வெந்து போயிட்டு நான் 3 நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ இந்த நீர் உருண்டை வெந்து போயிட்டு இப்போ அடுத்தது பாருங்க, குட்டி குட்டியாக விட்டு வச்சுருக்கேன் பசங்களுக்காக. இது பேர பேத்தியெல்லாம் பெருசாக இருந்தால் சாப்பிடாதுன்னு சின்னதாக விட்டு வச்சுருக்கேன். இது பெரியவங்களுக்காக சட்னி வச்சுட்டு சாப்பிட்லாம். இப்போ நீர் உருண்டை ரெடி பாருங்க. இது பெரிய உருண்டை, இது குட்டி உருண்டை, பசங்களுக்காக உருண்டை, பேரன் பேத்திங்களுக்காக. பாருங்க, நீர் உருண்டை பொசு பொசுன்னு சாப்பிட்டா இருங்க. பாருங்க, சாப்பிட்டா நீர் உருண்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். தொட்டுக்கு வந்து வெங்காய சட்னி, சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு அரைச்சிருக்கேன் வெங்காய சட்னி. இது சூப்பராக இருக்கும். இந்த சாவும் சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம்.